நாம எல்லாரும் சினிமால, அதாவது ஸ்கிரீன்ல பல டைப்ஸ் ஆஃப் ஹீரோக்களை பார்த்திருப்போம். ஒரு சில ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் வறுமையில கஷ்டப்படுறாங்களோ, பசி பஞ்சம் இப்படி யாரெல்லாம் தவிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் டபக்குன்னு போயிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு சில ஹீரோக்கள் வந்து ஊழலுக்கு எதிராக கொடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் அடிதடி சண்டன் ஆக்ஷன் சைட்ல ஈடுபட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே சினிமால இருக்கக்கூடிய ரியல் ஹீரோக்கள். ஆனா ரியல் லைஃப்லயே இந்த மாதிரி ஒரு ஹீரோ இருக்காருங்க. ரியல் லைஃப்ல ஏழை எளிய மக்களோட இதயத்துல ஆக்ஷன் ஹீரோவா இடம் பிடிச்சிருக்காரு ஒருத்தர். அது மட்டும் இல்லாம இவர் ஊழலை ஓட ஓட விரட்டுவாருங்க. மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுக்கே இவர் சிம்ம சொப்பனமா விளங்கி இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? உண்மையாலுமே இப்படி ஒரு கேரக்டர் இருக்காரு. அவரு தான் இப்ராஹிம் ரைசி. யார் இந்த இப்ராஹிம் ரைசி? அவருக்கு என்ன நடந்துச்சு? அவரை பத்தி இன்னைக்கு நாம பாக்குறதுக்கான காரணம் என்ன? அதுக்கான விடைதான் இந்த வீடியோ. மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட ஒருத்தர் தான் இப்ராஹிம் ரைசி. அந்த வேர்டு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, மிகப்பெரிய ஆளுமை திறன். இவர் தன்னோட பதினஞ்சாவது வயசுல மத போதனைகள் சொல்லித் தரக்கூடிய புகழ்பெற்ற பள்ளியில படிச்சாரு. இருபதாவது வயசுல அரசு தரப்பு வழக்கறிஞரா பதவி ஏத்துக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இவரோட கல்யாணம் நடந்தது. இவங்க ஒய்ஃபோட பேரு அலமோல் ஹோடா. இவருக்கு ரெண்டு மகள்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் கைதிகளை தூக்கிலிடக்கூடிய குழுவை மேற்பார்வையிடக்கூடிய பணியில கிட்டத்தட்ட இவர் அஞ்சு மாசம் இருந்ததா சொல்லப்படுது. இவரோட செயலுக்கு கடும் எதிர்ப்பு ஏற்பட்டது. ரைசிக்கு அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிச்சதாகவும் சொல்லப்படுது. ஈரானோட முதல் தலைவர் அயோதுல்லா ருஹோலா கோமைலி இவர் இறந்துட்டாரு. இவரோட இறப்புக்கு பிறகு நைன்டீன் எயிட்டி நைன்ல டெஹ்ரானோட தலைமை நீதிபதியா இவர் பதவியை ஏத்துக்கிட்டாரு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் அதிபர் தேர்தல் நடந்தது. அந்த அதிபர் தேர்தல்ல அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்துல இவர் வெற்றி அடைஞ்சாரு. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மில்லியன் வாக்குகள் அங்க பதிவாயிருந்திருக்கு. அதுல சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் வாக்குகளை அள்ளி குவிச்சு வெற்றி அடைஞ்சாரு இந்த இப்ராஹிம் ரைசி. இந்த இப்ராஹிம் ரைசியோட ஸ்பெஷல் என்னன்னா, ஊழல் யாரெல்லாம் செய்யறாங்களோ அந்த அதிகாரிகள் யாரா இருந்தாலும், உயர் அதிகாரியா இருந்தாலும் சரி, இல்ல வேற அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களோட பேர்ல இருந்து அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணி அதை வெளியில வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்துவாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அமெரிக்காவோட அணு ஆயுத ஒப்பந்தத்துல முன்னாள் அதிபர் ஹாசன் ரொஹானி கையெழுத்து போட்டாங்க. ஆனா அதுல இவருக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது. அதை கடுமையா இவர் வந்து விமர்சிச்சிருந்திருக்காரு. ஈரானுக்கு விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை நீக்கி அதன் சர்வதேச வர்த்தகத்தை மேம்படுத்திய பெருமை இவருக்கு மட்டும் தாங்க இருக்கு. அமெரிக்காவோட எதிர்ப்பை அண்டா கணக்குல இவர் அள்ளி குவிச்சு வச்சிருந்தாலும் ஈரானோட பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வந்த பெருமை இவருக்கு மட்டும்தாங்க. சரி, இவருக்கு என்னதான் நடந்தது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். அதாவது அஜர்பைஜான் நாட்டுக்கு இவர் போயிருந்திருக்காரு. அங்க எதுக்காகன்னா, அங்க ஒரு அணையை திறக்கிறதுக்காக போயிருந்திருக்காரு. அந்த வேலை அங்க முடிஞ்சிட்டு இருக்கு. முடிஞ்ச பிறகு ஹெலிகாப்டர்ல அங்க இருந்து அவரோட நாட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காரு. வரும்போதுதான் ஹெலிகாப்டர்ல இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்து நடந்து கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரத்திற்கு பிறகுதான், தீவிரமான தேடுதலுக்கு பிறகுதான் ஹெலிகாப்டரோட பாகங்களையே கண்டுபிடிச்சிருக்காங்க. விபத்துல சிக்கிய ஹெலிகாப்டர் முழுசுமாக தீயில கருகி அப்படியே உருக்குலைஞ்சு போயிட்டதா சொல்லப்படுது. விபத்து நடந்த இடம் வனப்பகுதின்னு சொல்லப்படுது. கடும் பனி சூழ்ந்த வானிலை காரணமாகத்தான் இந்த விபத்து நடந்திருக்கும்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இந்த ஹெலிகாப்டர்ல ஈரான் அதிபர் ரெய்சி, வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாயன், கிழக்கு அஜர்பைஜான் ஆளுநர் மலேக் ரஹ்மானி உட்பட கிட்டத்தட்ட ஒன்பது பேர் பயணிச்சதா சொல்லப்படுது. விபத்தில் சிக்கிய இந்த ஹெலிகாப்டரை அடையாளம் காண ட்ரோன், சேட்டலைட் தொழில்நுட்பம் இதெல்லாம் பெரிய அளவுல உதவி செஞ்சதா சொல்லப்படுது. இவரோட உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அதை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுல பலவிதமான சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அங்க அடையாளங்கள் மூலமாக உடல்களை அடையாளம் காண முடியாத மாதிரி உடல்கள் எல்லாம் முழுசுமா எரிஞ்சு போயிருக்கு. இதனால யாருன்றதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிரமமா இருக்கு. டிஎன்ஏ பரிசோதனை மூலமாக தான் அவங்களோட உடலை அடையாளம் காண முடியும்னு மீட்பு குழுவினர் சொல்லியிருக்காங்க. இது மலைப்பகுதியில இருக்கிறதுனால தரைப்பகுதிக்கு அவங்களோட உடல்களை கொண்டு வந்த பிறகு மருத்துவமனையில வச்சுதான் டிஎன்ஏ பரிசோதனையை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு பார்த்தா பலரும் பலவிதமான விதத்துல காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மாதேஸ்வரன் அவர் என்ன பண்ணிருக்காரு, அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த மாதேஸ்வரன் யாருன்னா முன்னாள் விமானப்படை அதிகாரி. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதுக்கு மோசமான வானிலை அப்படின்னு ஒரே வரியில என்னால சொல்லிட முடியாதுன்னு இவர் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. பனிப்பொழிவு அப்படி இல்லைன்னா பனிமூட்டம் காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. காரணம், அதிபர் உள்ளிட்டோர் பயணிக்கும் விமானங்கிறதுனால ஏற்கனவே வானிலைய முன்கூட்டியே கணிச்சு அதுக்கேத்த மாதிரி தான் பொசிஷனை எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரேடார் நேவிகேஷன் சிஸ்டம் மூலமா பயணம் செய்யக்கூடிய தூரத்துல இருக்க வானிலையை கணிச்சுதான் பயணத்தையே மேற்கொண்டிருப்பாங்க. ஒருவேளை பிரச்சனை ஏற்பட்டா அந்த இடத்துல இருந்து விலகி இன்னொரு பாதையில பயணிக்க வச்சிருக்க முடியும். அதிபர் உள்ளிட்டோர் பயணம் செய்யும் ஹெலிகாப்டர் அப்படிங்கிறதுனால மூத்த விமானிகள் தான் அதை இயக்கி இருப்பாங்க. அதனால தொழில்நுட்ப கோளாறு இதற்கு காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அதே நேரத்துல இடி, மின்னல், கனமழை போன்ற திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் விபத்து ஏற்படும் அப்படின்றத இந்த மாதேஸ்வரம் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. எது எப்படியோங்க, போனது கிட்டத்தட்ட ஒன்பது உயிர். அந்த உயிர்கள் பறிக்கப்பட்ட அந்த உயிர்களோட குடும்பம் இதை எப்படி எடுத்துக்கோன்றது தெரியல. இது ஒரு குடும்பம் மட்டும் இல்லாம ஒரு நாடே இதனால பாதிக்கப்படுது.